உங்களுக்கு இளநர பிரச்சனை இருக்கு, சின்ன வயசுலேயே வந்து முடியெல்லாம் வந்து வெள்ளையாயிடுச்சு, இல்லைன்னா ப்ரௌனிஷா தெரியுது, எனக்கு வந்து டார்க் கருப்பா வேணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. 40 ஏஜுக்கு மேல இருக்கிறவங்களுக்கும் இப்போ வந்து நிறைய வெள்ளை முடி இருக்கு. ஸோ கருப்பாகிறதுக்கு ஈஸியான டிப்ஸ் தான். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச விஷயம், மருதாணி வந்து ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிட்டு அடுத்தது அவுரி பொடி அப்ளை பண்ணா முடி வந்து பிளாக் ஆயிடும்ட்டு. ஆனா நீங்க பண்ற மிஸ்டேக் என்னன்னா, நீங்க மருதாணி வந்து பேஸ்டா ரெடி பண்ணி அப்ளை பண்றதுக்கு முன்னாடி உங்க தலையில வந்து ஆயில் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அந்த கலர் வந்து உங்களோட முடியில ஒட்டாது. அதனால ஆயில் இல்லாம பாத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹேர் வாஷ் பண்ணிட்டு மறுநாள் கூட நீங்க இதை ட்ரை பண்ணலாம். உங்க முடியில வந்து ஆயில் இல்லாதப்போ ஃபர்ஸ்ட் மருதாணி பேக் வந்து நீங்க போட்டுட்டு அதை வாஷ் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து அவுரி பொடி நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், அதை வாங்கிட்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட தலையில அப்ளை பண்ணிட்டு நீங்க சீப்பால சீவுங்க. ஏன்னா அவுரி பொடி வந்து காத்து படப்பட தான் அந்த வந்து டார்க் நேவி ப்ளூ கலர்ல வந்து வரும். அப்பதான் உங்களுக்கு அந்த பிளாக் கலர் தெரியும்.